எங்க இயக்க மாவீர சுந்தரலிங்க மக்கள் இயக்கம் சார்பாங்க என்னன்னா ஓட்டப்படாத கவுனகிரியில வந்து சுந்தரலிங்கம் அவரு சுதந்திர போராட்ட தேகிக்கு வந்து மாறுபளவு தான் இருந்துச்சு அந்த சிலை வந்து இன்னைக்கு வந்து ஓ சட்டமன்றத்துல குரல் கொடுத்து ஓட்டப்படாத எம்எல்ஏ வந்து எங்களுக்கு எங்க சுந்தரலிங்கத்துக்கு வந்து குதிரையுடன் வெங்கடச்சலம் அமைக்கிறேன்னு சொல்லி அவர் சட்டமன்றத்தில் குரல் கொடுத்ததுனால எங்களுக்கு எங்க தலைவர் பல உருவத்தோட குதிரையுடன் படத்த இது சிலையை திறந்திருக்காங்க அதுக்கு முதலமைச்சர் நன்றி சொல்லுதோ என்ன அப்படின்னா இது அவர் பேர் வந்து ஒரு வேறுபடுற வகையில் வகைகளில் முகநூலாம் நேரில் பார்த்து மனு கொடுத்துருக்காங்க முகநூலில் வாட்ஸ்அப்பு முகநூலில் வந்து அவர் வந்து ஒரு ஒரு குற்றவாளி கூட இழைச்சி பேசுறது வந்து தவறான குற்றம் இந்த அக்ரி பரமசிவம் இளைய இளையராஜாவும் என்ன அப்படின்னா அங்க அவர் குரல் கொடுத்ததான் ஓட்டப்படாத வந்து நீதிமன்றம் வந்திருக்கு காலேஜ் வந்திருக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மண்டபம் பல சாலைகள் ஏகப்பட்ட எந்த ஒரு பிரச்சனாலும் சிறுமையான வந்து குரல் கொடுத்து அவர் ஏகப்பட்ட இது செஞ்சிருக்காரு அவர் பேரை கலந்து செய்யும் அவர் பேரு ஒரு கெட்ட பேரைய வாகனம் கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அக்ரி பரமசிவம் அந்த இளையராஜாவும் இந்த முகநூல்ல வந்து தவறான பேக்க ஐடியில வந்து செய்யறாரு அதை வந்து உடனடியாக எஸ்பி சார் வந்து உடனடியாக அவர் மீறி நடவடிக்கை எடுக்கணும் அந்த மாதிரி யாரும் தப்பான முகநூல வேற ஒரு ஐடியில போடக்கூடாது அது அவர் செய்தது உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நாங்க வந்து இன்னைக்கு சார் எஸ்பி சாரை பார்த்து மனு கொடுக்க வந்து அவர் மீது உடனடியாக தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் ரெண்டு பேரும் கைது செய்ய வேண்டும் அக்ரி பரவசத்தையும் அந்த இளையராஜாவும் ஏன்னா ஒரு பேக்கெடி வச்சு யாருனாலும் அப்படி செய்யலாமா இப்போ தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுக்கு போல போல பாருமின்றி கூட நம்ம துணை சாய்வுக்கு வந்திருக்காரு ஆளுநர் ஒரு மீட்டிங்கு நீலகிரி மாவட்டத்தில் நடக்கும்போது அவர் கூட ஒரு ஆளுநா அப்போ அவர் தப்பா போட முடியுமா எவரோ ஒரு குற்ற செஞ்சிருக்காரு போட்டோ இருக்கும்போது எல்லாத்தையும் குற்றவாளி ஆக்க முடியுமா அவரை வந்து ஓட்டப்படுற எம்எல்ஏ வந்து அவரோட வளர்ச்சியும் அவரையும் வந்து எங்க எங்களுக்கு தேர்தலில் உள்ள மக்கள் தென் மாவட்டத்திலே அவர் தான் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு சட்டமன்றத்திலே அவர் பேரை கெட்ட எண்ணத்துல அவரை பேரை வந்து கெடுக்கிற இந்த ரெண்டு பேரும் நபர்களும் அட்டி பரமசிவம் இளையராஜாவும் செஞ்சிட்டு இருக்காங்க அவர் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் அது சம்பந்தமா எஸ்பிஐ பி ஐ சார் பேரு வந்திருக்காங்க மாரிப பாண்டியன் மாவீர சுந்தலிங்க மக்கள் இயக்க நிறுவன தலைவர்